அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்தகாண்டம் என்கிற ஏழாயிரம் பாடல்களை கொண்ட நூற்தொகுப்பிலிருந்து பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்ப்பதற்கு முன்னால் மிகுந்த பிரயாசையின் பேரிலே சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவுகளை அடியேன் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வெறும் தலைப்பை மாத்திரம் வைத்து பதிவுகளை பார்ப்பதை பெரும்பாலானோர் வழக்கமாக கொண்டிருக்கிறீர்கள். அது காரணமாகவே நீங்கள் விரும்பும்படியான நிலையிலேயே பதிவுகளை தர வேண்டும் என்பதற்காக போகர் ஏழாயிரத்திலும் சரி, இதர சித்தர் பாடல்களும் சரி, பல பாடல்களை தவிர்த்துவிட்டு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைய இந்த பதிவிலும் கூட பல பாடல்கள் தவிர்க்கப்பட்டு ஓரளவு உங்களுக்கு சுவாரஸ்யம் தரக்கூடும் என்று கருதக்கூடியவற்றை மட்டுமே இங்கே பதிவுகளே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இணைப்புகள் இருந்தும் கூட பார்ப்பவர்கள் என்னவோ மிகவும் சொற்பமாகவே இருக்கின்ற காரணத்தால் இருக்கின்ற சொற்ப சகோதர சகோதரிகளின் விருப்பத்திற்கிணங்க பதிவுகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதிலும் சுவாரஸ்ய குறைவாக நீங்கள் கருதக்கூடியவற்றை தவிர்த்துவிட்டு ஓரளவு சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டுமே பேசுவதாக கொண்டு இன்றைய இந்த பதிவு வருகிறது. பரவியே காலாங்கிநாதர் சொன்ன பக்குவத்தால் அடியேனும் பார்த்து தேறி புரவியே பொதிகைக்கு வாயு மூலை பெருத்ததோர் சுணங்க விருட்சத்தின் கீழே அறவியே அறுபத்து மூன்று பேருக்கு அங்கு அட்டாங்க யோகத்தை போதித்தேன் யான். பரவியே அறுபத்து மூன்று பேருக்கும் பழித்ததே அட்டாங்க சித்திதானே. என்னுடைய குருநாதராக இருந்த காலாங்கிநாதர் பெருமான் எனக்கு ஞானத்தை முழுமையாக அருளி செய்தார். அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஞானத்தின் பக்குவத்தை நான் உணர்ந்து யோகத்தினுடைய நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் பொதிகை மலை என்று சொல்லக்கூடிய பாபநாசம் மலைக்கு தென்மேற்கே இருக்கக்கூடிய சதுரகிரி மலையிலே ஒரு இடத்திலே தங்கியிருந்து நான் என்னுடைய யோக பயணத்தை தொடர்ந்து நடத்தினேன். அமர்வதற்கு ஏற்ற இடம் என்பதாக நான் கருதி அமர்ந்திருந்தது என்னவோ சுணங்க விருட்சம் என்று சொல்லக்கூடிய விருட்சத்தின் அடியிலே அமர்ந்திருந்தேன்.
இந்த சுணங்க விருட்சம் என்பதை பற்றி பார்க்கும் போது சதுரகிரி தல வரலாறு, சித்தர்களுடைய மலைவாகடம் ஆகிய நூல்களிலே பார்க்கும் போது சுணங்கன் என்பது நாயை குறிக்கிறது. சுணங்க விருட்சம் என்பது நாய்க்குட்டிக்காய் விருட்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த விருட்சத்திற்கென்று ஒரு தனித்த சுபாவம் உண்டு. இந்த விருட்சத்தின் காய்கள் பார்ப்பதற்கு ஒரு நாய்க்குட்டியைப் போலவே இருக்கும். இந்த நாய்க்குட்டியைப் போல இருக்கக்கூடிய இந்த காய்கள் கனிந்து பழமாகி கீழே விழும்போது அது நாய்க்குட்டி குரைப்பதைப் போன்றே ஒரு ஓசையை எழுப்பியபடியாகவே தரையிலே வந்து வீழும். இப்படி வீழக்கூடிய இந்த காய்கள் சற்றைக்கெல்லாம் மெல்ல மெல்ல நகர்ந்து மரத்தோடு சென்று ஒட்டி கொண்டுவிடும். இதே போன்றதொரு தன்மை ஏரழிஞ்சில் என்று சொல்லக்கூடிய விருட்சத்திற்கும் இருக்கிறது. இந்த ஏரழிஞ்சில் மரத்திலிருந்து வீழக்கூடிய கனிகள் நத்தை ஊர்வதைப் போல ஊர்ந்து சென்று மரத்தின் தூர்பாகங்களிலே இணைந்து கொள்வது வாடிக்கை. இது போன்ற அற்புத குணம் கொண்ட இந்த சுணங்க விருட்சம் என்கிற விருட்சத்திற்கு ஒரு சுபாவம் இருக்கிறது. இந்த விருட்சத்திலே இருந்து விழக்கூடிய பாலை சிறிது எடுத்து தேன் கலந்து உண்டுவிட்டால் மூர்ச்சை மயக்கம் ஏற்பட்டு வாசி ஒடுங்கி சமாதி கூடிவிடும். இந்த நிலையிலே சீடர் எவராவது அருகிலே இருந்து பாலும் தேனும் கலந்து ஒரு பாத்திரத்திலே வைத்திருந்து சிறிது சிறிதாக இந்த மரத்தின் பாலை உண்டவருக்கு புகட்டி வரும்போது மெல்ல மெல்ல உணர்வு ஏற்படும். அதன் பிறகு வாசி ஒடுக்கம் பெற்றுவிடும் என்று சித்தர் நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விருட்சத்தின் அடியிலே போகமாமுனிவர் அமர்ந்ததன் காரணம் இந்த சுணங்க விருட்சத்தினுடைய பாலை உண்டு தன்னுடைய சீடர்களை அருகிலே வைத்திருந்து காயசித்தி யோகசித்தி செய்து கொள்வதற்காகத்தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சுணங்கன் என்கிற நாய்க்குட்டியை போன்றதொரு தோற்றத்தை கொண்ட காய்களை கனிகளை கொண்டிருக்கக்கூடிய விருட்சம் என்பதற்காகவே அதற்கு சுணங்க விருட்சம் என்று பெயர். அந்த விருட்சத்திலே அமர்ந்திருந்தாலும் கூட என்னுடைய குருநாதராகிய காலாங்கிநாதர் சொல்லியபடியாக நான் இந்த சுணங்க விருட்சத்தின் அடியிலே அமர்ந்திருந்து அதன் பாலை உண்டு காயசித்தி யோக சித்தி செய்து கொண்டேன் என்று போகமாமுனிவர் மறைமுகமாக பூடகமாக இந்த பாடலிலே சொல்லுகிறார். அப்படி தங்கியிருந்த போது தனக்கு உதவி செய்வதற்காக அறுபத்து மூன்று சீடர்களை தன்னோடு வைத்திருந்தார் என்றும் இங்கே போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார்.
அப்படி தங்கியிருந்த சீடர்கள் அறுபத்து மூன்று பேருக்கும் தன்னுடைய தேவைகளுக்காக உதவிகரமாக இருந்ததற்காக அட்டாங்க யோகத்தின் நுணுக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து யோக சாதனத்தின் சூட்சுமங்களை எல்லாம் நான் சொல்லிக் கொடுத்தேன் என்று போகமாமுனிவர் இந்த பாடல் வாயிலாக அறிவிக்கிறார். அதி அற்புதமான சக்தி கொண்ட இந்த சுணங்க விருட்சம் என்கிற விருட்சம் சதுரகிரி மலை மற்றும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே சில இடங்களிலே இருப்பதாக சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் சொல்லுகின்றன. இங்கே இதை வித்தியாசமான முறையிலே சொல்ல வேண்டும் என்று நான் கருதி இருந்தால் தலைப்பை வேறு விதமாக போட்டு சித்தருடைய பாடல்களை சொல்லாமல் சதுரகிரி மலையிலே இப்படி ஒரு அற்புதமான மரம் இருக்கிறது, அது இப்படி செய்யும் அப்படி செய்யும் என்று சொல்லி உற்சாகப்படுத்தும் விதமாக பதிவுகளை செய்திருக்க முடியும். ஆனால் எந்த ஒரு செய்தியையும் ஆதாரமில்லாமல் சொல்லக்கூடாது என்பதற்காக சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை சொல்லி அதனுடைய விளக்கத்தோடு கூட அதனுடைய இணைப்பான தகவல்களை சொல்லி வருகிறேன். ஆகவே அருமை சகோதர சகோதரிகள் தொடர்ச்சியாக நமது பதிவுகளை பார்த்து ஆதரவு கொடுக்கும்படியாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சித்தியாய் அறுபத்து மூன்று பேரும் தேசமெங்கும் திரிந்திட்டு விண்ணில் ஏறி அத்தியாய் அடுக்காறு தலமும் புக்கி அதிசயங்கள் எல்லாம் தான் அலைந்து பார்த்து நத்தியாய் நடனத்தின் புதுமை கண்டு நாதாந்த தசநாத நாட்டம் பார்த்து புத்தியாய் பூமிக்குள் மேருவலம் வந்து போந்தாரே பிள்ளைகள் தான் புகழ்ந்தேன் கானே. இந்த நிலையிலே அறுபத்து மூன்று சீடர்களை என்னோடு கூட வைத்திருந்து இந்த யோக சாதனத்தினுடைய காரியத்திலே நான் ஈடுபட்ட போது அவர்கள் தேசாந்தரமாக சுற்றித் திரிந்து எனக்கு தேவையான உணவுகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அது மாத்திரமல்லாது என்னுடைய சுசுரூஷிகளை செய்தான பிறகு அங்கேயே அமர்ந்திருந்து ஆறாதார பயணம் என்று சொல்லக்கூடிய வாசி பயணத்தையும் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார்கள். அது காரணமாக அவர்களுக்கு நல்லதொரு ஆற்றல்களும் நல்லதொரு இணைப்புகளும் சக்திகளும் கிடைத்தன. அது மட்டுமல்லாது நந்தியம்பெருமானுடைய திருநடன காட்சியையும் சுழுமுனை தரப்பையும் அவர்கள் அடைந்தார்கள். இந்த பூமிக்குள்ளே மேரு வலம் வந்து பூமியிலே அமர்ந்திருந்தபடியாக மேரு வலம், மேரு வலம் என்பது வாசி கொண்டு சிரசிலே ஏற்படக்கூடிய சுழற்சி. சிரசு என்பது மேரு ஆகிறது. சிரசை வாசி சுற்றுவது மேரு வலம் என்றாகிறது. இந்த மேரு வலத்தை செய்து என்னுடைய சீடர்களாகிய இந்த அறுபத்து மூன்று பேரும் நல்ல நிலையை பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய அந்த முன்னேற்றத்தை கண்டு நானும் ஆனந்தம் கொண்டிருந்தேன். அவர்களை போற்றி புகழ்ந்து வாழ்த்தியும் அவர்களை வழிநடத்தி வந்தேன். காணவே பிள்ளைகள்தான் வணக்கம் செய்தார். கையமர்த்தி சமாதிக்குள் செல்லும் என்றேன். ஊனவே காலாங்கிநாதர் பாதம் உகந்துமே நெஞ்சில் வைத்து மூலநாதர் தோணவே பாதம் என்றன் சிரசில் வைத்து சிவயோக மார்க்கத்தில் தெளிய என்று வேணவே சுணங்க விருக்கத்தின் கீழே வேட்டிதனை விரித்துமே விரைந்தேன் பாரே.
இப்படியாக அந்த சுணங்க மரத்தடியிலே அமர்ந்திருந்து அதன் பாலை உண்டு காயசித்தி யோக சித்தியை பெற்றான பிறகு சீடர்களுக்கு ஆராதார பயணத்தின் அவசியத்தை பற்றி எடுத்துச் சொல்லி யோக சாதனத்திலே ஈடுபட்டு மேன்மையை பெறுங்கள் என்று அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை எல்லாம் சொல்லிவிட்டு என்னுடைய வேட்டியை விரித்து அந்த இடத்திலேயே நான் நிலைத்தது நீடித்த சமாதி என்று சொல்லக்கூடிய யோக தவத்திலே ஈடுபடுவதற்காக அமர்ந்து விட்டேன். இந்த நிலையிலே என்னுடைய இந்த வகையான முயற்சிகள் முன்னேற்றங்களுக்கெல்லாம் என்னுடைய குருநாதராகிய என்னுடைய தந்தையாகிய காலாங்கிநாதரும் என்னுடைய பாட்டனாராகிய திருமூலரும் உதவியாக இருந்து ஆசி வழங்கி என்னை மேன்மைப்படுத்தி அருளி செய்தார்கள். இந்த கருத்தை இங்கே போகமாமுனிவர் பதிவு செய்கிறார். இதன் காரணம் என்ன என்றால், பெரிய நிலையை பெற்றிருந்து அறுபத்து மூன்று சீடர்களை தன்னகத்தோடு வைத்திருந்த போகமாமுனிவரும் கூட தன்னுடைய வெற்றிக்கு, தன்னுடைய யோக முன்னேற்றத்திற்கு அனைத்திற்குமே தன்னுடைய குருநாதராகிய காலாங்கிநாதரும் பாட்டராகிய திருமூலருமே காரணம் என்று பணிவோடு சொல்லி கடந்து செல்வதை பார்க்கும் போது யோக சாதனை வெல்வதற்கு அதற்கு முன்பதாகவே வென்றிருந்த சித்தர் பெருமக்கள், யோகிகள், மகான்கள், குருமார்களுடைய ஒத்துழைப்பும் ஆசியும் அவசியம் என்பது இதன் மூலமாக மீண்டும் ஒரு முறை போகமாமுனிவரால் நிறுவப்பட்டுள்ளதை காண முடிகிறது. எனவே குருமார்களின் உதவியின்றி இந்த யோக சாதனத்திலே வெல்ல முடியாது என்கிற கருத்துக்களை சகோதர சகோதரிகள் புரிந்து கொள்ளும்படியாக இங்கே விரித்துரைத்திருக்கிறேன். விரைந்துமே நூறாண்டு சிவயோகத்தில் வெளி ஒளிப்பாள் தனில் மனம் விரவி போச்சு. திரைந்துமே ஆண் பெண் நாம் சிங்கம் ரெண்டும் சிலையின்று நமை எண்ணி சிறக்கு நாளில் புரைந்துமே வெகு நாளாய் பிள்ளைகளைப் பெற்று பெருக்கங்களாகிய சிங்கக் கூட்டம் நரைந்துமே நம்மை சுற்றி இருந்து கொண்டு நாட்டமாய் இறை கொண்டு புசிக்கும் பாரே. இப்படியாக இந்த காயசித்திக்கான காரியம் முடிந்தான பிறகு நீண்ட நெடியதொரு தவத்திலே ஈடுபட்டிருக்கும் விதமாக சீடர்களுக்கு யோக சாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து விடை கொடுத்து அவர்களை அனுப்பிவிட்டு நான் சமாதி நிலையிலே நூறாண்டு காலம் தங்கியிருந்தேன் என்று போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். அப்படியாக போகமாமுனிவர் நூறாண்டு காலம் தவ வாழ்க்கையிலே ஈடுபட்டிருந்த போது பல காலத்திற்கு தேகம் கல்லாக இருந்து போகமாமுனிவர் அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கும் போது வெளி ஒளிப்பாள் என்று சொல்லக்கூடிய சிரசின் உள்ளே இருக்கக்கூடிய ஆகாயத்திலே போகமாமுனிவர் ஒடுக்கம் பெற்று தங்கி இருந்து விட்டார். அந்த நிலையிலே அந்த பிராந்தியத்திலே வசித்திருந்த சிங்கங்கள் அந்த இடத்திலே வந்து தங்கி இருந்தன. அது மட்டுமல்லாது அங்கேயே தங்கி இருந்து பிள்ளை பேற்றை பெற்று பலவிதமான குடும்ப விருத்திகளை செய்து கொண்டு ஏராளமான சிங்கங்கள் உருவாகி அங்கே கூட்டமாக இருந்தன.
அப்படி கூட்டமாக இருந்த அந்த சிங்கங்கள் எல்லாம் அந்த இடத்திலேயே தான் வேட்டையாடி கொண்டு வந்த மற்ற ஜீவராசிகளை போட்டு அதன் ஊனை உண்டு அந்த இடத்தையெல்லாம் அனாச்சாரமான வகையிலே ஆக்கி வைத்திருந்தன. இவை யாவற்றையும் தெரியாத நிலையிலே கடுந்தவத்திலே சமாதியிலே போகமாமுனிவர் மூழ்கியிருந்தார். இங்கே நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. பிற உயிர்களை வேட்டையாடி உண்ணக்கூடிய அந்த சிங்க கூட்டம் போகமாமுனிவரை ஏன் வேட்டையாடவில்லை? அவரை கற்சிலை என்று கருதி அவை இருந்துவிட்டன. சாமானிய மனிதனின் உடலிலே மனிதனுடைய வாடை நாற்றம் என்பது இருக்கும். அந்த நாற்றத்தை கொண்டு இது மனிதன், இது மற்ற மிருகம், இது வேட்டையாடி உண்ணத்தக்கது, அதன் மாமிச வாடை வருகிறது என்பதை கருதி மிருகங்கள் வேட்டையாடி விடுவது வழக்கம். ஒரு மானுட உடலிலே இருந்திருக்க வேண்டிய எந்த விதமான நாற்றமும் இல்லாமல் அந்த மானுட உடல்தான் அது என்பதை கூட கருதாதபடியாக அந்த இடத்திலேயே சிங்க கூட்டம் வாழ்ந்திருந்து இனவிருத்தியும் செய்து கொண்டிருந்தது என்றால் போகமாமுனிவருடைய உடல் எப்பேற்பட்ட ஒரு நிலையை எய்தியிருக்கும் என்பதை எண்ணி பார்க்கும் போது வியப்பு தலை சுற்ற வைக்கிறது. இப்படியாக பல காலம் சிங்க கூட்டம் போகமாமுனிவர் தங்கியிருந்த அந்த மரத்தின் கீழே வாழ்ந்திருந்தன, இனப்பெருக்கம் செய்திருந்தன. நூறாண்டுகளாக இந்த காரியம் நடந்திருந்தது. இது அறியாமல் தவத்திலேயே மூழ்கியவராக சமாதி நிலையிலே போகமாமுனிவர் தங்கியிருந்ததை பற்றி இங்கே விளக்கமாக சொல்லியிருக்கிறார். பார்க்கவே வெகு நாளாய் இருக்கும் போது பரிவாக அதில் ஒரு நாள் நமக்குத்தானும் ஆர்க்கவே ஆனந்த கண்ணீர் தானும் அருவி போல் திவலை சிந்த மடியின் மேலே தீர்க்கவே சிங்கமது படுத்திருக்க திவலைதான் சிங்கத்தின் வாயில் வீழ ஆர்க்கவே எழுந்திருந்து விழித்து பார்த்து அங்கு ஆனந்த வாரியினால் ஞானமாச்சே. இப்படியாக இருந்து வந்த காலத்திலே நூறாண்டு சென்ற போது யோக சாதனத்திலே கடுந்தவத்திலே சமாதி நிலையிலே வீற்றிருந்த போகமாமுனிவருடைய மடியிலே சிங்கங்கள் புரண்டு உருள்வதும் விளையாடுவதுமாக வேடிக்கை வினோதங்களிலே ஈடுபட்டிருந்தன. அவ்வாறாக சிங்கம் ஒன்று போகமாமுனிவரின் மடியிலே தலையை வைத்து அண்ணாந்து பார்த்தபடியாக இருந்தபோது போகமாமுனிவரின் கண்களிலே இருந்து கண்ணீர் பிரவாகித்து வெளியே கிளம்பி வந்தது. அந்த கண்ணீர் துளியிலே ஒரு துளி அந்த சிங்கத்தின் வாயிலே பட்டது. போகமாமுனிவரின் கண்ணீர் துளி சிங்கத்தின் வாயிலே பட்ட மாத்திரத்திலே அந்த சிங்கத்திற்கு ஞானம் வந்துவிட்டது என்று போகமாமுனிவர் இங்கே நடந்துவிட்ட அற்புத காட்சியை அழகாக வர்ணிக்கிறார். அந்த கண்களிலே இருந்து சிந்தி வந்த ஆனந்த கண்ணீர் திவலை வாயிலே பட்ட மாத்திரத்திலே சிங்கத்திற்கு ஞானம் உண்டாகி அந்த சிங்கம் தான் மிருகம் என்பதை கடந்து உன்னதமான ஒரு சிந்திக்கக்கூடிய மனம் கொண்ட ஒரு நிலைக்கு வந்துவிட்டது என்று போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். ஆகா, இது எத்தனை அற்புதமான காட்சி என்பதை பாருங்கள்.
சிங்கம் என்பது கொடூரம் குணம் கொண்ட ஒரு விலங்கு என்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட காட்டில் வாழக்கூடிய சிங்கம் என்கிற அந்த விலங்கு, அந்த மிருகம் போகமாமுனிவருடைய அருகிலே சென்று அவருடைய கண்களிலே இருந்து சிந்திய கண்ணீர் துளி பட்ட மாத்திரத்திலே ஞானத்தை அடைந்து விட்டது என்று சொன்னால் அந்த மகாபுருஷனுடைய உடல் எந்த நிலையிலே இருந்திருக்கும்? அவருடைய கண்ணீர் துளிக்கே ஞானத்தை தந்துவிடக்கூடிய ஆற்றல் இருக்கும் என்று சொல்லும் போது உத்தம குருமார்கள் எத்தனை பெரிய ஆற்றல் பொருந்தியவர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்கும் போது நாம் நினைத்துக்கூட பார்க்க முடியாத ஆச்சரியம் நம்மை கவ்விக்கொள்ளுகிறது. இதுவே குருமார்கள் சித்தர் பெருமக்களுடைய மிகப்பெரிய ஆற்றலுக்கு சான்றாக இருக்கிறது. எனவே குருமார்களின் ஆசியின்றி நம்மால் வெல்ல முடியாது என்கிற கருத்து இங்கே உறுதிப்படுகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே மடியிலே படுத்த சிங்கத்திற்கு ஞானம் பெற்றுவிட்டது, அதன் பிறகு என்ன ஆயிற்று என்பதை அறிய ஆவலாக இருப்பீர்கள். அடுத்த பதிவிலே அது குறித்தான விளக்கத்தை போகமாமுனிவரின் வார்த்தைகளோடு உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.